ஒரு சுடலை ஈசனுக்கு கோயில், அதாவது அது ஒரு குடும்ப கோயில், ஒரு கூட்டுறவு தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் சுடலை மாடசாமி வந்து ரெண்டு பேர்த்துக்கு மேலே ஆட்டம் ஆடுற வர்றாங்க. அப்போ அந்த கோயிலில் உள்ள பிரச்சனை என்னென்னா, யாருக்கு மேலே கரெக்டாக சாமி வருது. இப்போ வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு கோயிலில் வந்து ஒரு சாமிக்கு ஒரு நபர் தான் ஆட வேண்டும்ங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமிக்கு பூஜை கொடுக்கும்போது நிறைய பேர் ஆடுவாங்க. அப்போது வந்து அதை கண்டுக்கிட மாட்டாங்க. அவரும் சுடலைக்கு தான் ஆடாரு, இவரும் சுடலைக்கு தான் ஆடாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு சாமிக்கு ஒரு பேர் ஒருத்தர் மட்டும்தான் ஆடணும், அவங்கள மட்டும்தான் ஏற்றுப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள மேலே சாமி வந்தாச்சுன்னா குழப்பங்கள் நிறைய வந்துடும், அங்கே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு ஆளுக்கு ஒரு சாமிக்கு வந்து ஒரு நபர் தான் ஆடணும். அப்படி வந்து ஒரு சிஸ்டம் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போது இதில் வந்து ஒரு கோயில், அந்த ஒரு சுடலை ஈசன் கோயில், அது ஒரு குடும்ப கோயில், கூட்டுறவு கோயிலில் ஒருத்தருக்கு மேலே சாமி வருது. அவங்க ஆடிட்டு இருக்காங்க. திடீர்னு இன்னொருத்தங்க ஆடி வந்து நான் தான் சுடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே கோயிலில் சார்ந்தவர்கள். அப்போ யாருக்கு மேலே சாமி வருதுங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி ஒரு சூழ்நிலை போல் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு ஏன்னா இது வந்து ரெண்டு பேரும் ஆடும்போது யாராவது ஒருத்தங்களுக்கு தான் மாலை மரியாதை எல்லாமே கொடுக்க முடியும், ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்க முடியாது. ஒருத்தரை மட்டும் தான் ஏற்றுக்க முடியும். அப்போ ரெண்டு பேரும் ஆடுறாங்க, ரெண்டு பேரும் குடும்பத்தில் உள்ளவங்க தான், ரெண்டு பேரும் வரி கொடுக்குறாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாரை ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய வந்து ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம டீமுக்கும் இந்த விஷயம் வந்து வந்துச்சு. நம்ம டீமில் இருக்கக்கூடிய மக்களும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணாங்க. கலெக்ட் பண்ணி நமக்கு கொஞ்சம் விஷயங்கள் கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு பதிவு வந்து போடலாம். என்ன விஷயம்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சுடலை ஈசன் கோயிலில் வந்து பரிவார தெய்வங்கள் உண்டு. இப்போ சுடலை சாமின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் இருப்பார், அவர் கூடலாம் முண்டசாமி இருப்பாங்க, பேச்சியம்மா இருப்பாங்க. ஒரே பூடமாக இருந்தாலும் அதில் வந்து எல்லாருமே சேர்ந்துருப்பாங்க. அது என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த வெத்தலை பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெத்தலை பாக்கு நீங்கள் சாமிக்கு வைக்கும்போது அதுக்குள்ளால கணக்கு வந்துருமா. எப்படின்னா, நீங்கள் மூணு வெத்தலையும் மூணு பாக்கம்தான் படப்பு போட்டில் வச்சிங்கன்னா அதில் மூணு பேர் ஒரு வெத்தலை ஒரு பாக்கு வந்து ஒரு தெய்வத்துக்குள்ள கணக்கான். புரியுதுங்களா? இப்படி ஒரு விஷயம் வந்து இதுக்கு உள்ளால இருந்திருக்கு. அது இப்போ தான் நமக்கே சமீபத்தில் தெரிய வருது. அதே இது நீங்கள் மூணு வெத்தலையும் மூணு பாக்கம் வச்சுட்டீங்கன்னா மூணு தெய்வத்துக்குள்ள கணக்கு. அப்போ சுடலை முண்டை பேச்சியம்மை, இல்லை சுடலை முண்டை பிரம்மசக்தி அம்மை, இது அப்படி இருக்கும். ஆனால் சில கோயில்களில் இருபத்தி ஒரு வெத்தலையும் இருபத்தி ஒரு பாக்கம் வைக்காங்களாம். அப்படியும் கணக்குள்ள கோயில்கள் இருக்குது. சுடலை கோயிலில் இருபத்தி மூணு வெத்தலையும் இருபத்தி மூணு பாக்கம் வைக்கக்கூடிய கோயிலும் இருக்குது.
ஆனால் அப்போ இதில் வந்து என்ன கணக்கு வந்துடும்னா, ஒரே இடத்துல ஒரே பூடத்தில் இருபத்தி ஒருவரும் அதில் அவங்க வந்து அதில் அடக்கமாக இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கு. அப்படிங்கும்போது அந்த சாமி வந்து ஒருத்தருக்கு மேலே மட்டும் வரணும். இப்போ ஒருத்தருக்கு மேலே சுடலை வரலாம், ஒருத்தருக்கு மேலே முண்டை வரலாம், இன்னொருத்தருக்கு மேலே பேச்சியம்மா வரலாம். இது மூணு படப்பு இருக்க இடத்துல இருபத்தி ஒரு படப்பு இருக்க இடத்துல இருபத்தி ஒரு மாடன் மரம் பிரிஞ்சு வரலாம். இப்படிலாம் நிறைய கணக்கு இருக்கு. அப்போ முதல்ல ரெண்டு பேர் ஆடுறாங்கன்னா ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்கணும், நீங்கள் என்ன சாமிக்கு ஆடுறீங்க, நீங்கள் என்ன சாமிக்கு ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி சாமி வந்த உடனே அவங்ககிட்டால கேட்கணும். சரிங்களா? அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் முண்டனுக்கு ஆடேன், இல்லை நான் சுடலைக்கு ஆடேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதை வச்சு சுடலை வந்திருக்காங்க, முண்டை வந்திருக்காங்க, இல்லை சுடலை வந்திருக்காங்க, இல்லை அவங்க பேச்சியம்மைக்கு ஆடுறதா சொன்னாங்கன்னா பேச்சியம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு விஷயம் இருக்கு. ரெண்டு பேருமே நான் சுடலைக்கு தான் ஆடேன், நானும் சுடலைக்கு தான் ஆடேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாயாண்டிக்கு தான் ஆடேன்னு சொல்லி சொல்றாங்கன்னா, அது சாமி வந்து அவங்க மேலே அந்த வார்த்தையை சொல்லுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இதில் வந்து கஷ்டமான ஒரு முடிவை தான் நம்ம வந்து நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தில் உள்ளவங்க, ஒரே வரிகாரங்க. அப்போ ரெண்டு பேரும் மாயாண்டியை தான் கொண்டு ஆடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே இருந்து அந்த சாமி அருளை பேசும்போது நம்ம வந்து குழப்பமாக தான் இருக்கும். அப்போ இதில் யாரை நாம் ஏற்றுக்கலாம்? இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சாமி ஆடுறவங்களுக்கு மேலே சாமி இருந்து சொல்ல பதிலை விடவும் அந்த கோயிலுக்கு உள்ளால யாரினுடைய பதில் முக்கியமான ஒரு பதிலாக வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பூசாரி ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு பிறகு அந்த கோயிலில் உள்ள முன்னாள் அதே சுடலைக்கு ஆடின ஆட்டக்காரங்க முன்னாள் ஆட்டக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க, சரிங்களா? இதற்கு அடுத்தாப்புல அந்த கோயிலினுடைய நிர்வாகத்தினர், புரியுதுங்களா? ஏன்னா இப்படி ஒரு கோயிலுக்கு கொடை நடத்தும் போது இப்படி ஒரு குழப்பம் வரும். இந்த குழப்பத்துல இவங்க தான் உண்மையா வந்து இந்த கோயிலுக்கு உள்ள மரம், இந்த மரத்துக்கு மேலதான் மாயாண்டி வருவாரு அப்படின்னு சொல்லி அந்த கோயில் நடக்கக்கூடிய விஷயத்த விரதம் இருக்கும்போது அந்த சாமி வந்து பூசாரிகிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அடுத்தால அந்த கோயிலோட முன்னாள் ஆட்டக்காரங்க, அதே சுடலைக்கு ஆடினா முன்னாள் ஆட்டக்காரங்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுலேயே அந்த முன்னாள் ஆட்டக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாமல் இருக்கவே செய்யாது. சரிங்களா? இதுக்கு அடுத்தாப்புல நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர், பக்தியாக இருக்கக்கூடியவங்களுக்கு, நான் சும்மா இருக்கக்கூடியவங்களை சொல்லலை, பக்தியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் குறிப்பாக இந்த ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். புரியுதுங்களா? அப்படி தெரியாத பட்சத்தில், புரியுதுங்களா? இப்போ எங்களுக்கு அது வந்து இது வரைக்கும் தெரியலை, கோயில் கூட வரைக்குமே எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லியாச்சுன்னா, இந்த குழப்பம் வந்ததுக்கு அப்பிறகு கூடால அந்த எட்டு நாளைக்கு உள்ளாலேயோ இல்லை அடுத்த கொடைக்கம் உள்ளாலேயோ இவங்களுக்கு கனவுல போய் சாமி கண்டிப்பாக சொல்லுவாங்க. சரிங்களா? கோயில் பூஜாரி, கோயில் முன்னால் ஆட்டக்காரங்க, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய நிர்வாகத்தார் யார் ஒருத்தர் மனமுருகி அந்த சாமிகிட்ட கேட்குறாங்களோ, மாயாண்டிட்ட கேட்டாச்சுன்னா இவன் தான் என்னுடைய மரம், நான் இவன் மேலே தான் இந்த கோட்டைக்குள்ளால நான் வருவேன், இவனுக்கு உள்ளால கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. சரியா? அப்போ இவன் தான் இந்த மரம்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா அவன் யாருக்கு ஆடினாரு, அவர் இன்னொருத்தர் ஆடினார்ல, அவர் யாருக்கு ஆடினாரு, அப்படி ஒரு சூழ்நிலை வரும். அதை வந்து நம்ம இந்த கோயிலுக்குள்ள பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. நமக்கு இங்கே தேவைப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் யார் சாமி ஆடுறாங்களோ அவங்க தான் நமக்கு தேவையே தவிர இன்னொருத்தர் ரெண்டு பேரில் ஒரு ஆள் அந்த உண்மையாக அவங்க மேலே யார் யாருக்கு மேலே சாமி வருதோ அவங்கள மட்டும் தான் நம்ம அந்த கோயிலுக்கு ஆட விட போகிறோம். அவங்க தான் நமக்கு தேவை. சரிங்களா? அதனால இவரை வந்து நம்ம தேவை, இதை இது வந்து ஒரு பேசினா அது ஒரு தனி டாபிக், அது ஒரு தனி டாப்பிக்காக போயிடும். அதனால நான் இதை வந்து இதில் பேசலை. இவர் தான் இதை இப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு விஷயம். சரி, இதில் பூசக இப்போ ரெண்டு பேரும் ஆடிருப்பாங்கல்ல, ஆடினதில் உண்மையாக சாமி சொல்லக்கூடியவங்களை வந்து பூசாரிக்கோ முன்னாள் ஆட்டக்காரங்களுக்கோ நிர்வாகத்தினர் யாருக்குமே பிடிக்கலை, அதனால அவரை ஒதுக்கிக்கிட்டு சாமி சொல்லாத ஆளை உள்ளே கொண்டு வந்து நீ ஆடுன்னு சொல்லி, இப்போ என்னன்னா ரெண்டு பேருடைய பொருளாதார நிலையை எடுத்து பாருங்களேன். ரெண்டு பேரும் மேலே சாமி வந்துருக்குன்னு சொல்லாமல அவங்களுடைய பொருளாதார நிலையை எடுத்து பாருங்க. உண்மையா சாமி யாருக்கு மேலே வருதோ அவங்க கொஞ்சம் பொருளாதாரத்துல கீழே இருப்பாங்க. சாமியே வராம இன்னொருத்தர், அதாவது சாமி அருள்ல தான் அவரும் ஆடி இருப்பாரு, அது வேற நிலையில ஆடிட்டு இருப்பாரு, அவரை வந்து ஏத்துப்பாங்க. ஏன்னா அவரு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்ல கொஞ்சம் பெரிய ஆளா இருப்பாரு. பணம், வசதி, சொத்து இதுல இவரோட ஸ்டேட்டஸ் பொருளாதாரத்துல கொஞ்சம் பெரிய ஆளா இருப்பாரு. அப்படிங்கும்போது ஊர் நிர்வாகத்தினருக்கும் பூசாரிக்கும் முன்னாள் ஆட்டக்காரங்களா இருந்தாலும் சரி, அதுல வந்து நான் நூறு சதவீதம் கரெக்டாக கூடியவங்களை நான் சொல்லவே இல்லை. கொஞ்சம் இந்த கொஞ்சம் குறவா ஃப்ராடு வேலைகள் பண்ணக்கூடிய சில கோஷ்டிகள்லாம் கிடக்கு. இந்த மாதிரிப்பட்ட கோஷ்டிகளுக்கு என்ன தோணும்னா, இவன் இவனை போட்டு ஆட விடுவாங்களா, அவன் நல்லா வசதியாக உள்ளவன் தானே, அவன் ஆடினாம்னா கோயிலுக்கு அதை செய்வான் இதை செய்வான், கோயில் அப்படி போயிடும் இப்படி போயிடும் என்ன சொல்லி கொஞ்சம் விஷயங்களை கொண்டு வருவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கிடுங்க. கோயில் பூஜாரியாக இருந்தாலும் சரிதான், முன்னாள் ஆட்டக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், கோயில் நிர்வாகத்தினராக இருந்தாலும் சரிதான், சாமி நினைச்சாதான் எந்த ஒரு கோயிலும் எழும்புமே தவிர மனுஷன் நினைச்சு எந்த கோயிலையும் எழுப்ப முடியாது. சரிங்களா? நான் சொல்ல நீங்கள் எழுதி வச்சுக்கிடுங்க. ஒரு சாமி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமி நினைச்சாதான் அந்த கோயில் வளருமே தவிர ஒரு ஆட்டக்காரன் நினைச்சோ ஒரு பூசாரி நினைச்சோ ஒரு கோயில் நிர்வாகம் நினைச்சோ செய்ய முடியாது. ஒரு வருஷம் கிராண்டா அன்னதானம் போடுவான், அதை போடுவான், இதை போடுவான், இதை போடுவான், எல்லாம் பண்ணுவான், பெருசா பியார் கொண்டு வரணும்னு பார்ப்பான். அடுத்த வருஷம் கஞ்சி கொலி இல்லாமல் இருப்பான். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால சாமிக்கு இதுல வந்து சாமி என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான் கரெக்டா இருக்குமே தவிர நீங்களா நினச்சி பொருளாதார ரீதியில் அவன் தான் வசதியாக இருக்கான், உண்மையாக ஒருத்தனுங்க மேலே சாமி வரும் அவனை ஒதுக்கிக்கிட்டு இவனை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்தா இதில் வந்து முதல்ல பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். ஏன்னா சாமி உங்கள் கனவுல இவருதான்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் கூடால நீங்கள் சாமியினுடைய ஒரு வார்த்தையை கேட்காம ஸ்டேட்டஸ்லையும் பொருளாதாரத்திலையும் வசதியிலையும் இவன் மேலே இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இவனை விட்டீங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய தண்டனை உங்களுக்கு தான். புரியுதுங்களா? ஏன்னா இன்னொரு இதில் இல்லை இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னா ரெண்டு பேர் ஆடுறதுல ஒருத்தனுக்கு குடும்பம் வந்து மெஜாரிட்டியாக இருக்கும். புரியுதுங்களா? இது இதை வந்து நம்ம இதில் கன்ஃபியூஸ் பண்ணாண்டாம், இதில் போட்டு நான் அது தனி ஒரு டாப்பிக்காகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் ஆட்டக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், பூஜாரியாக இருந்தாலும் சரிதான், நிர்வாகத்தினராக இருந்தாலும் சரிதான், இந்த விஷயத்தை வந்து உண்மையான ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுங்க. சரிங்களா? சரி, இதுலேயே எங்களுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கல, இதில் எங்களுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கல. அப்போ எங்களுடைய கோயில் நிர்வாகத்தை வந்து நாங்கள் வந்து செவ்வனை வழி நடத்தணும், இதுக்கு என்ன நீங்கள் ஒரு பதில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நம்ம டீம்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் ஒத்து கூப்பிட்டு, புரியுதுங்களா, ஒத்து கூப்பிட்டு பூ கட்டி வச்சு உத்தரவு கேளுங்க. பூ கட்டி வச்சு உத்தரவு கேட்கக்கூடிய முறை தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். தெரியலன்னா நம்ம அடுத்தால போஸ்ட் பண்ணுவோம். அந்த பூ கட்டி வச்சு எல்லாத்துக்கும் மனசுக்கும் ஒத்து போகிறது மாதிரி ஒரு பதில், இரண்டு பேர்த்துக்கு பெயரையும் வந்து எழுதி போடுங்க. எந்த பூ வருதோ அதை பொறுத்து யாரோன்னு சொல்லி ஆரோடுங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினரை வந்து நம்ம வந்து கேவலப்படுத்தக்கூடாது, அப்படி ஒரு முறையில் சொல் சொல்லுவாங்க நம்ம டீம்ல இருந்து. சரி, இதை விடுத்து ரொம்ப இதுலேயே எங்களுக்கு ஒரு ச சரியான முடிவு வரல அப்படின்னு சொல்லி கேட்டாச்சுன்னா பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிம்பிள் ஐடியா சொல்லிடுறேன். கோயில் கூட ஸ்டார்ட் ஆகும்போது நடு கோயிலுக்கும் சென்டரில், புரியுங்களா, ஒளிச்செல்லாம் வைக்காதுங்க, நடு கோயிலுக்கும் சென்டரில் ஒரு நல்ல ஒரு அக்கினி சட்டி வாங்கி வச்சு, தீ சட்டி சொல்லுவோம்ல, வாங்கி வச்சு கோயில் கூட ஆரம்பிக்கவும் பற்ற வைங்க. கடலில் கடல் குளிச்சுட்டு வந்து கோயில் கூடையில் விளக்கு வைப்பீங்களா? விளக்கு வச்ச முத வேலையை ஆரம்பித்து எல்லாரும் உங்கள் குடும்ப ஊர் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் அதுக்கு எண்ணெய் வாங்கி ஊற்றுங்க. சரிங்களா? வச்சு இப்போ எந்த சாமி வருதோ கிட்ட வரும்போது அந்த தீச்சட்டியை எடுத்து கோயிலை மூணு ரவுண்டோ ஒரு ரவுண்டோ எடுத்துக்கொண்டு சுற்றி வச்சுக்கிட்டு தான் நீ ஆடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடை வைங்க. சரிங்களா? உண்மையான சாமி யாருக்கு மேலே வருதோ அந்த சாமி அந்த தீச்சட்டியை எடுத்துக்கொண்டு சுற்றி வச்சுட்டு ஆடும். பொய்யான சாமி வந்தால் தொடவே செய்யாது, அந்த சாமி அன்னைக்கு ஆட்டமும் வராது. சிம்பிளான விஷயம் இதுதான். சரிங்களா? நான் முதல்ல சொன்னது எல்லாம் உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை வரக்கூடாது, அதை வந்து சால்வ் ஒரு, ஏன்னா ஒரு குடும்பங்கிறது ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய கோயில்கள். இப்போ வந்து நம்மளுடைய குலதெய்வம் கோயில்கள் வந்து தொண்ணூறு சதவீதமே வந்து குடும்ப கோயில்களாக தான் இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ அதில் வந்து ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் முதல்ல சொன்னது எளிமையான முறை. கடைசியாக நான் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப வந்து கடுமையான முறை. சரிங்களா? உங்களுக்கு இதில் எந்த விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் அந்த மாதிரி இருந்தாச்சுன்னா நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நம்பர், எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து வெளியே சொல்ல விரும்பலை யாருமே, எங்கள் டீம்லேருந்து யாருமே விரும்பலை. அதனால் நீங்கள் அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளாலேயோ ரெண்டு வாரத்துக்கு உள்ளாலேயோ உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ மூலமாகவே போஸ்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.